மதுரையில் புதிய தமிழகம் கட்சியின் டாக்டர் கிருஷ்ணசாமி பேட்டி. மதுரை அழகர் கோவில் சாலை பகுதியில் இருக்கக்கூடிய தனியார் உணவு விடுதியில் புதிய தமிழகம் கட்சியினர் தலைவர் கிருஷ்ணசாமி தற்போது செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். மதுரையில் ஏழாவது மாநில மாநாடு நடைபெறுவது குறித்து செய்தியாளர்கள் சந்திப்பில் கூறி வருகிறார். வண்டியூர் அருகே உள்ள திடலில் ஏழாம் திரி மாடு வேளையில் இந்த மாநாடு நடைபெற உள்ளது. நாச்சியார்களும் தேர்தலை முன்வைத்து சில திட்டங்களை அறிவிப்பது நடைபெறக்கூடிய ஒன்று. ஆனால் கடந்த இரண்டு மூன்று நாட்களாக தொடர்ச்சியாக அரசு ஊழியர்களுக்கும் ஓய்வூதிய திட்டம் போட்டு தமிழக அரசு அறிவித்திருக்கிறது. நேற்றைய தினம் உங்களுக்காக வரவேசன் அற்றதாக இருக்கும் மூன்றாயிரம் ரூபாய் அறிவித்திருக்கிறார்கள். மூன்றாயிரம் எந்த ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. திருப்பரங்குன்றம் மலை மீது தீபம் ஏற்றப்படவில்லை என்பது இருள் இன்னைக்கு ஒளி ஏற்ற வேண்டும் என்பதுதான். பிரபஞ்சமே அதில் தான் உள்ளது. ஒளிதான் பிரதானம். அதை அடிப்படையாக வைத்துதான் தீபம் ஏற்றப்படுகிறது. நீதிமன்றம் உத்தரவு கிடைக்க பிறகும் தடை விதித்திருப்பது சரியான முறை அல்ல. தமிழக அரசு இவ்வளவு விடாப்படியாக இருக்க வேண்டும் என்பது சரியானது அல்ல.
அருகில் இருக்கக்கூடிய ஒரு திடலில், அறுபது ஏக்கர் பரப்பளவுள்ள திடலில் புதிய தமிழகம் கட்சியினுடைய ஏழாவது மாநில மாநாடு நடைபெற இருக்கிறது. கலை நிகழ்ச்சிகளுடன் மாலை சரியாக மூன்று மணிக்கு இந்த மாநாடு அந்த திடலில் துவங்குகிறது. இரவு பத்து மணி வரையிலும் மாநாடு தொடர்ச்சியாக நடைபெறும். மாநாட்டில் புதிய தமிழகம் கட்சியினுடைய மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் உரையாற்றிய பிறகு நான் தலைமையுரையாகவும் சிறப்புரையாகவும் நிறைவுரையாற்றவிருக்கிறேன். தமிழகத்தினுடைய அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் புதிய தமிழகம் கட்சியினுடைய தொண்டர்களும் நிர்வாகிகளும் இந்த மாநாட்டிலே திரளாக கலந்து கொள்ளவிருக்கிறார்கள். புதிய தமிழகம் கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு அசாதாரணமான சூழ்நிலை நிலவிய காலத்தில், குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி தூத்துக்குடி மாவட்டம் கொடியங்குளம் கிராமம் அன்றைய ஆட்சியால் தாக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து தென் தமிழகத்திலே ஒரு மிகப்பெரிய அசாதாரண சூழ்நிலை, அதே போல தமிழ்நாடெங்கும் ஒரு அசாதாரண சூழ்நிலைகள் நிலவின.
எனவே தமிழகத்தில் விளிம்பு நிலை மக்களுக்கு குரல் கொடுப்பதற்காகவும் அவருடைய பாதுகாப்பிற்காகவும் அவருடைய அரசியல் அதிகாரத்தை மீட்டெடுப்பதற்காகவும் மண்ணுரிமை, மனித உரிமை, வாழ்வுரிமை என்ற மூன்று மிக முக்கியமான அடிப்படை லட்சியங்களோடு புதிய தமிழகம் கட்சி தோன்றியது. இப்பொழுது ஆறு மாநாடுகளை நடத்தியிருக்கிறோம். இந்த கடந்த முப்பது வருடத்தில் நடைபெற்ற அனைத்து சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தலிலும் புதிய தமிழகம் கட்சி பங்கேற்றிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் நடைபெறக்கூடிய இந்த வேளையில் புதிய தமிழகம் கட்சியினுடைய மாநில மாநாடு நடைபெறுகின்ற காரணத்தினால் இதற்கு பல்வேறு விதமான அரசியல் முக்கியத்துவம் நிச்சயமாக இருக்கும். ஏறக்குறைய முப்பதுக்கும் மேற்பட்ட தீர்மானங்கள் வந்து மாநாட்டிலே நிறைவேற்ற இருக்கிறோம். தமிழகத்தினுடைய அரசியல் அரங்கில் முதல் முறையாக, குறிப்பாக இன்றைய வார்த்தையில் பட்டியலின மக்கள் அல்லது தலித்துகள் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த பட்டியலிருக்கக்கூடிய மக்களுக்கான ஒரு முதல் அரசியல் இயக்கமாக தோன்றியது புதிய தமிழகம் கட்சி. அது மட்டுமல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு தனித்து போட்டியிட்டு நான் வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினராகவும் அதில் தேர்ச்சி பெற்றேன். அதற்கு பிறகுதான் தமிழகத்தில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான அரசியல் பாதை, அவர்களுக்கான பங்களிப்பு, அவர்கள் வந்து விளிம்பு நிலைக்கு தள்ளப்பட்டதிலிருந்து மெயின் ஸ்ட்ரீம் என்று அழைக்கப்படக்கூடிய பொது அரங்கிற்கு அந்த மக்களுடைய பல்வேறு விதமான பிரச்சனைகளும் கொண்டு வருவதற்கு ஏதுவாக அமைந்தது. எனவே இப்பொழுது கடந்த முப்பது ஆண்டு காலத்தினுடைய எங்களுடைய பணி இன்னும் அடுத்த கட்டத்துக்கு எப்படி நகர்த்தி செல்ல வேண்டும், நாம் எதை எந்த அளவுக்கெல்லாம் சாதனை செய்திருக்கிறோம், இன்னும் மக்களுக்கு, தமிழக மக்களுக்கு எந்தெந்த அம்சங்களில் சமூக தளத்தில், அரசியல் பொருளாதாரத்தில் எந்தெந்த அளவுக்கு நாம் வந்து பாடுபட வேண்டியிருக்கிறது என்பதற்கான திட்டங்களை, செயல் திட்டங்களை வகுப்பதும் அதை வந்து புதிய தமிழகம் கட்சியினுடைய ஆதரவாளருக்கு தெரிவிப்பதும் தான் இந்த மாநாட்டு.